யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் ஐக்கிய அமெரிக்கா கலிபோர்னியா ஃபோமத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருணாசலம் ராஜதுரை ஞானேந்திரன் அவர்கள் 29/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராஜதுரை மகேஸ்வரி தம்பதியினரின் பாசமிகு இரண்டாவது புதல்வரும், காலம் சென்றவர்களான அரசரட்னம் ருக்மணி தம்பதியினரின் அன்பு மருமகனும், செல்வராணி ஞானேந்திரன் அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான யோகேந்திரன், ராஜமகேந்திரன், பாக்கியலோஜினி ராணி மற்றும் செல்வலோஜினி லோஜினி ஆகியோரது அன்பு சகோதரரும், நிமலன், கங்கா, ஸ்ரீபிரியா ஆகியோரின் அன்பு தந்தையும், சத்யா, ரமோஷன், ஜெயரோஷன் ஆகியோரது பாசமிகு மாமனாரும், நவீன், நிஷோக், ரித்விக், ரித்வி, ரிஷ்வேந்தர், ரிஷேந்த், சந்தோஷ், கஸ்தூரி, நதியா ஆகியோரின் அன்பு பாட்டனாரும், செல்வராஜா, ஸ்ரீஸ்கந்தராஜா, காலம் சென்றவர்களான புஷ்பராஜா, புனிதராணி மற்றும் புஷ்பரட்னம் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.